Warm welcome to everyone here. I'm very thankful to our Guruji who has given this opportunity to for me to produce this film, uh, Toilet. Uh, I'm very so. How you like the audio launch? Nice, sir. Thank you so much.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிறப்பான ஒரு படத்தை தயாரிக்க முன்வந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் குமார் அவர்களுக்கும் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுடைய பிள்ளைகளை, அவருடைய பிள்ளை குழந்தையை, பெண் குழந்தையை அருமையாக பாட வைத்து இந்த தமிழ் திரையுலகிற்கு ஒரு அருமையான பாடகியை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் இந்த நம்ம கேட்ட நாலு பாடலுமே ஒரு தம்பி ரொம்ப பிரமாதமா இசையமைச்சிருந்தாரு. ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து சிறப்பா இசையமைச்சிருந்தாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுல என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த கடைசியில வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணி பாடினாங்க ஒரு சாங். அது ரொம்ப சிறப்பாகவும் அவருடைய வாய்ஸும் அந்த பாப்பாவுடைய வாய்ஸும் அவ்வளோ ஒரு கொலாபரேஷன் வாங்க இணைந்த ஒரு வாய்ஸ் மாதிரி கிடைச்சு நமக்கு ஒரு சிறப்பான தமிழகத்துக்கு தமிழ் எழுத்து புரியுற மாதிரி ஒரு சிறப்பான பாடலை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கழிப்பறை இது என்னன்னா, எந்த மனுஷனுக்கும் ஆணவம் வரக்கூடாது, எவனுக்கும் வரக்கூடாது. நான் சுத்தமானவன், நான் உயர்ந்தவன் சொல்ல முடியாது. அதனால அதனாலதான் கடவுள் வந்து தன்னுடைய கழிப்பறை லெட்டின் பேக அந்த மனுஷனோட சேர்த்து தச்சிருக்காங்க. நம்ம சுமந்துட்டு தான் இருக்கோம். யாராவது சுமக்கலன்னு சொல்ல முடியுமா கழிப்பறைய? ஆனா என்ன நீங்க பண்றீங்க? காலையில சுத்தம் பண்றீங்க. அதுதான் உங்களுடைய பிராக்டிஸ். கழிப்பறையை நம் மனசுல இருக்கிற அழுக்கான குப்பைகளையும் சேர்த்து சுத்தப்படுத்தணும். கழிப்பறையை மட்டும் சுத்தப்படுத்தக்கூடாது. நம் மனசுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக உங்களோட வாழ்வை நீங்க ஆரம்பித்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுக்கு நம்ம இந்த சென்னை சிட்டி வரைக்கும் பரவாயில்ல, எல்லாமே இந்த லிவிங் ரூம் இருக்கு. Two bedroom, two B two B H K, three B H K. இப்பெல்லாம் வந்து நம் ஒரு காலத்துல நம்ம வந்து கழிப்பறை வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டோம். ஏன்னா சாப்பாடு அறை பக்கத்துல கழிப்பறை இருக்கக்கூடாது. கழிப்பறைன்றது ஒரு தனி, ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கழிப்பறை வந்து தனியா இருக்கும், வீட்டுக்குள்ள இன்வால்வ் பண்ணவே மாட்டோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு அவசர காலம், இன்னைக்கு இருக்கிற அந்த கன்ஜெக்ஷன், இன்னைக்கு இருக்கிற அந்த பொருளாதாரம் நம்ம சிறப்பானது, நம்ம அதுக்காக ஒரு கிராமத்துல போய் இருக்க முடியாது, நம்ம சிட்டில இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக கழிப்பறைய நம்மளோட கொண்டு வந்து நம்ம இணை இணைச்சிட்டோம். ஆனா நம்ம இணைச்சிட்டோம், நம்ம கிட்ட பணம் இருக்கு. எத்தனை கிராமத்துல எத்தனை மக்கள் கழிப்பறை இல்லாம இன்னும் வெட்ட வெளியில போயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அந்த கழிப்பறை எல்லா மக்களும் கழிப்பறை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய ஸ்கீமை கொண்டு வந்தார் பாரு. அதுதான் வந்து அதுதான் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். நம்ம மட்டும் வந்து சந்தோஷமாகவும், நம்ம மட்டும் சிறப்பாகவும், நம்ம மட்டும் நல்லா வாழக்கூடாது. ஏழை வாழைங்க, கஷ்டப்படுறவங்க, கிராமத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கும் அந்த லக்ஸரி, அந்த தன் வீட்டு பக்கத்துல கழிப்பறை இருக்கணும் என்றத இன்னும் ஒரு காலத்துல வந்து சொம்ப தூக்கிட்டு போகணும். அங்க பாம்பு விடிகால போனா பாம்பு கடிச்சிரும். எத்தனை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாம்பு கடிச்சு இறந்துருக்காங்க. போற வழியில வயக்காட்டு வழியில எத்தனையோ அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய மனம், இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தைரியமாக வந்திருக்கு. இதுக்கு நம் நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் நம்ம கிட்ட அந்த ஒரு செல்வாக்கு வந்த கூட வந்தா கூட நமக்கு பின் இருக்கிறவங்களுக்கு, நம்ம ஏழை வாழைகளுக்கு கருணை உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் சேர்ந்து உதவி செய்து இன்னைக்கு குறிப்பா கழிப்பறை இல்லாத வீடுகளே இல்லை என்பது நாம் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு நம்ம இந்தியா ஆளுகின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த கழிப்பறை என்பது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடியான ஒரு வேர்டு வேர்டு அது வந்து அது வந்து எப்படி சொல்றேன்னா, தமிழ்ல சுத்தமான ஒரு வார்த்தை கழிப்பறை என்பது. எல்லா ஆஹ் எல்லா அறை, ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அது கழிப்பறை என்ற ஒரு சுத்தமான வேர்டை, அந்த வேர்டை சூஸ் பண்ணி, ஏன்னா ஹிந்தியில டாய்லெட் நான் படம் பார்த்துருக்கேன், எக்ஸலண்ட் மூவி. அப்படி ஒரு மூவி நான் பார்த்து மூணு வாட்டி நாலு வாட்டி அதை திருப்பி திருப்பி பார்த்துருக்கேன். அப்படி ஒரு மூவி. அதே மாதிரி இன்னொரு இன்னொரு மூவி ஏதோ சொன்னீங்க, கக்கூஸ்ன்றது, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன் போல இருக்கு. ஆஹ் இந்த கழிப்பறை ஒரு சிறப்பான படமாக அமைந்து இது எல்லா மக்களுக்கும் சிறப்பாக கொண்டு போய் சேர்த்து இதுக்கு பெரும் உதவியாக இருந்த தயாரிப்பாளர் அமித் குமார், அவர்களுடைய துணைவியார், அவருடைய மகள், இவங்க மூணு பேரும் இணைந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் டைரக்டர்.
அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் என்னுடைய நெருங்கிய நண்பர் அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இது எல்லாத்த விட நான் இருபது இல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய நண்பரை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமித் செய்து விட்டார். என்னுடைய உயிர் நண்பர் உன்னி. உன்னியோட நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பாடல் நான் என்னுடைய மியூசிக்ல வந்திருக்கு. அதுல ஒரு ஆல்பம் ஒன்று சாங் இருக்கு, ஐயப்பன் ஆல்பம் சாங், ஆனந்த ஐயன்னு அன்னதான பிரபுன்ற ஒரு ஐயப்பன் பாடல் இருக்கு. நான் பத்து பாடல் பண்ணிருக்கேன், இசையமைச்சிருக்கேன். அதுக்கு மிக சிறப்பா பாடி இன்னைய வரைக்கும் எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு நான் எப்ப போனாலும், சார் நீங்க அந்த பாட்டு பண்ணீங்களா சார், சூ மன்னோராசா எப்படி என்ன கேட்கறாங்களோ அந்த மாதிரி டிவோஷனல்ல இவர் பாடி கொடுத்த பாடல் இன்னும் என்னை கேட்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கு. அப்படி ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர் இங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆஹ் குறிப்பா வந்து பத்திரிகையாளருக்கு நான் சொல்றேன், எப்பவுமே இந்த மாதிரி வளர்ந்து வரும் தயாரிப்பாளர்களை உங்க கையில தான் இருக்கு. இவங்க வந்து குழந்தைங்க, நீங்க பெரியவங்க, குழந்தைங்க உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். நீங்க வந்து எந்த அளவுக்கு வேணாலும் இதை வந்து ஹைலைட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருப்பி அதே தான் தினா சார் கிட்ட சொல்லணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் உங்களை சந்திச்சது இன்ன- இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான தருணம், ஸ்பெஷலி நம்ம அமித்குமார் சாரோட ஃபேமிலி இன்னைக்கு ஆஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வர முடிஞ்சதுல இந்த ஒரு நல்ல ஒரு விழால கலந்து கொண்டு ஆஹ், ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆம், இந்த படத்துல ஒர்க் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். திரு அமித்குமாருக்கு என்னுடைய நன்றி. திரு கிஜு அவர்கள், திரு ஸ்ரீகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் பொது பொதுவாகவே யாராவது பாட கூப்பிட்டா நான் ரொம்ப கேள்வி கேட்கறது இல்லை. நல்ல பாட்டா இருந்தா, எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா, ரேஞ்ச் கம்ஃபர்டபுளா இருந்தா நான் பாடி கொடுத்துருவேன். ஸோ அதே மாதிரி தான் கிஜு வந்து இந்த எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாடல் இருக்கு, நீங்க பாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து டியூட் சாங்னாரு. அப்போ யார் பாடுறாங்கன்னு கேட்டேன். ஸோ அந்த மாதிரி ப்ரொடியூசர் அமித்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவரோட மக தான் பாட போகிறான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், எப்படி அந்த குழந்தை எப்படி பாட போறான்னு தான் எனக்கு தெரியணும். ஏன்னா அஹ், நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அதனால நான் நீங்கள் ஏதாவது பாடினது கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, நான் கொஞ்சம் கேட்குறேன் சொன்னேன். நல்லா இருந்தது, குரல் ரொம்ப அழகா இருந்தது. அப்புறம் அஹ், அவங்க அஹ், வீட்டுக்கு வந்தாங்க. நிறைய அஹ், பேசிட்டு இருந்தோம். அப்ப நான் கவனிச்சேன், அந்த குழந்தைக்கு நல்ல ஆர்வம், நல்லா முன்னுக்கு வரணும், இசையில நல்லா சாதிக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு தன்னம்பிக்கை நான் பார்த்தேன். ஸோ நீங்க எல்லாரும் அந்த குழந்தைய சப்போர்ட் பண்ணணும். நானும் அந்த படத்துல பாடினது அவங்களுக்காக தான். You know ஏன்னா நிறைய படங்கள் பாடுறோம், நிறைய பா பாடல்கள் பாடுறோம். ஆனா என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்மளால யாருக்காவது ஒரு நல்ல பேர் வரும்போது, ஒரு அவங்களோட கரியர் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு முயற்சினால ஹெல்ப் பண்ண முடிஞ்சா அது அது ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்ப அழகா ஆஹ் இசையமைச்சிருக்காரு. எஸ்பெஷலி அந்த டாய்லெட் ஆந்தம் சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா, வெரி எஃபெக்டிவ் அண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் கிஜு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த படம் ரொம்ப வெற்றிகரமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளோ உழைச்சிருக்காங்க. ஒரு படம்னு எடுத்தா அது ஒரு சாமானியமா ஒரு ந- விஷயம் இல்லை. அது it's a team work. And எவ்வளோ ஒரு கஷ்டங்கள், ஒரு சேலஞ்சஸ் தாண்டி வந்து ஒரு படம் ஆஹ், முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு படம் ஆஹ், வெற்றிகரமாக இருக்கும்னு நான் ஆஹ், நம்புறேன். ஆஹ், வம்சிகா, ஆஹ், ஆஹ், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இசை பயின்று நல்ல ஒரு சிறந்த பாடகரா, ஒரு நல்ல ஒரு மியூசிஷியனா வரணுன்ற என்- என்னுடைய வென்- ஹம், அஹ், வாழ்த்துக்கள். அண்ட் இங்க கூடியிருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய நன்றி. இங்க வந்திருக்கும் ஸ்பெஷல் கெஸ்ட், அப்புறம் தினா சார் அண்ட் எல்லாருக்கும். இது உங்களை முதல் வாட்டி சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷம் சார். Thank you. And இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் and thank you.
Thank you so much, sir. Um, thank you so much. A few words from you, sir.
வணக்கம். வந்திருக்க அனைத்து மீடியா, மைக் வேலை செய்யுதா? கேக்குதா? வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இந்த படத்தை சொல்லணும்னா, விடாமுயற்சின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த விடாமுயற்சிங்கிறது அமித்குமார், பொண்ணு என்ன பேருமா, வன்சிகா, சுஜி, மூணு பேருமே மறக்க முடியாது. ஏன்னா விடாமுயற்சிங்கிறது இவங்களுக்கு தான் பொருந்தும்.
ஏன்னா அமித்குமார் சார் எங்கேயோ போயிருப்பாரு, நான் இல்லைன்னா வேற லெவலில் எங்கேயோ போய் ஏதாவது ஒரு இதில் வந்துருப்பார், ஃபெயில் ஆகி வந்திருப்பாரு. முத முத வந்தார் என்னோட ஆஃபீஸ்க்கு. ஏன்னா உண்மையை சொல்லணும், விடாமுயற்சிங்கிறது. வந்தாரு, வந்து என்கிட்ட வேற ஒரு ஆள் மேலே வந்தாரு. வந்தோன்னு சொன்னேன், சார் உங்க பொண்ணு அருமையா பாடுவேன். ஆமா சொன்னா, ரொம்ப அற்புதமான எட்டாவது படிச்சுன்னு நினைக்கிறேன், எட்டாவது தானே படிக்கும் சொன்னாப்புல, ரொம்ப அருமையான வாய்ஸ், சூப்பரா பாட வைங்க அப்படின்னா. இப்போ ஒரே வாய்ஸ் சொன்னாரு, என் பொண்ணுக்காக நான் எதை வேணுமா செய்வேன் அப்படின்னு. இது உண்மையாலே நேராக கேட்டேன், ரியலா சொன்னார். அப்போ நான் உடனே அப்படியே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகி அப்புறம் ஒரு நாள் டி ராஜேந்திரன் கூட்டு போனேன். உடனே அண்ணா அப்படின்னா உடனே பாட வச்சாரு. ரொம்ப அருமையா இருக்கு நான் டிஆர் சூப்பரா சொல்லி வந்தேன். அதுக்கப்புறம் என்னோட குரூப்ல ஆயிரம் பேர் இருக்காங்க எங்க சங்கத்துல, ஒன்லி ப்ரொடியூசர் மட்டும். அந்த குரூப்ல அப்பப்போ நான் பதிவு போடுவேன், இந்த மாதிரி நம்மளுடைய அமித்குமாரோடைய பொண்ணு அருமையா பாடும், யாருமே யூஸ் பண்ணுங்க, பைசா பத்தில அவரோட பொண்ணை பாட வைக்கணும்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி டேரக்டர் சுச்சியை கேட்கணும். ஏன்னா நான் சொன்னாதான் நான் எப்படி வந்தேன், இவங்கெல்லாம் எப்படி வர்றாங்க, எப்படி முன்னுக்கு வர்றாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். எப்போதும் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனையும் என்ன சொல்லுவேன்னா, யார் எப்படி கஷ்டப்பட்டு மேல வந்தாங்கிறது மட்டுமே சொல்லுங்க தவிர ஏமாத்தின எவனையுமே நான் பேச மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஏன்னா இவர் கண்டியில இரநூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு பிளாட்ல இவர் குடியிருக்காரு. என்ன காரணம்னா, இவர் வந்து எனக்கு யாரும் தெரியாது, இவரும் என் சங்கத்தில் உறுப்பினர் ஆயிட்டாரு, அமித்குமார் சங்கத்தில் உறுப்பினர். என்னன்னா, அந்த தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு பையன் ஈஸ்வரன் ஒரு பையன் இருந்தான். அந்த தயாரிப்பாளர் சங்கத்துல எல்லாமே தயாரிப்பாளர் இருக்காங்க. அவன் மட்டும் எல்லாத்தையும் தப்பு தப்பு தப்பாவே திட்டிட்டு இருப்பான். எல்லா தயாரிப்பாளரும் திட்டுவான், யாராலும் திட்டுவான். அப்ப என்னையும் சேர்த்து என்னோட சங்கத்தையும் திட்டிட்டான். சுமால் பட்ஜெட் சங்கம் அது சங்கமா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நான் மற்ற பேர்லாம் கிடையாது, நான் இறங்கி அடிப்பேன், சண்டை போட்டு தெரியல. சரி என்ன நான் உடனே ஃபோன் பண்ணி என்ன பண்ணேன், ஏழு பேர் தான் தெரியும் உங்க சங்கம், வேற யாருக்கு தெரியும் அப்படின்ட்டான். எங்கன்னா இன்னும் வார்த்தை முத்தி பெருசாகி போச்சு. சரி எங்கடா இருக்கு அப்படின்ட்டான். நீ முடிஞ்சா இன்ஸ்பெக்டர் கோர்ட்டுக்கு வந்து பாரு அப்படின்ட்டான். கண்டிகையில ரெண்டாயிரத்தி எட்நூறு குவார்டர்ஸ்ல எல்லாமே போலீஸ் குவார்டர்ஸ். அங்க இருக்கிற பாதி பேர் போலீஸ் ஃபுல்லாமே வெளியூர் போயிட்டாங்க. எல்லாமே பாதி பேர் எல்லாமே அக்யூஸ்ட் தான் இருக்காங்க அந்த பிளாட்டிங்ல, யாருமே இல்லை. அப்ப இது அட்ரஸ் கொடுத்தா நாங்கள் நாலு மணிக்கு எது கிளம்பி போறோம். என்னுடைய அச்சார பத்திரிகை சேகர் ஆசிரியர் சேகர் அவரை கூட்டி இங்கிருந்து போறோம். போனா நம்பர் தெரியல, எல்லாத்தையும் தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. சரி என்ன பண்ண சொல்லிட்டு போய் விடிய காலம் அஞ்சு மணிக்கு நம்ம விடாமுயற்சி சுஜி வந்தாப்புல, தம்பி இந்த மாதிரி இந்த அட்ரஸ் எங்க இருக்காப்ல அப்படின்னா. அந்த பையன் சரியா தெரியல சார், நீங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கரெக்டா கண்டுபிடிச்சேன். என்ன காரணம் விடாமுயற்சி சொன்னா, விடாமுயற்சின்னு சும்மா எதுவும் வராது. இந்த பையன் நைட்டு முழுக்க யோசிச்சு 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 காலையில எனக்கு ஃபோன் பண்றாரு, சார் அந்த வீடு நான் கண்டுபிடிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு. இதுக்கு மேல நான் யாரு யாருன்னு தெரியாது. உடனே மறுநாள் கண்டுபிடிச்சி நேரா வீட்டுல போய் சண்டை போட்டு அவன்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்ட ஒய்ஃபு மன்னிப்பு கேட்டு இனிமே நான் யாரையும் பேச மாட்டேன் போங்கன்னு சொல்லி இன்னைய வரைக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துல அந்த பேச்சே இல்லை. என் பேச்சை பேச நேரம் ஒய்ஃபு சொன்னதுக்கு அப்புறம் ஒய்ஃபு மன்னிப்பு கேட்டாங்க, தயவு செய்து உங்க நிலையில யாருமே பேசக்கூடாது, மன்னிப்பு கேட்டுங்க, மன்னிச்சுங்க. அந்த அம்மா வந்து இந்த மாசம் ஆறு மாசம் கர்ப்பிணி, எப்படி என்ன சொல்ல முடியும், கதவை தட்டிட்டேன் முதல்ல. அதுக்கப்புறம் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்னுடைய பழக்க வழக்கத்துல இருந்து இன்னைய வரைக்கும் இருந்து இன்னைக்கு ஒரு டைரக்டர் ஆயிருக்காருன்னா இதுதான் விடாமுயற்சி.
என் சங்கத்துல உறுப்பினரா இருக்காரு. அதே மாதிரி அமித் குமாரும் என்னோட பேச்சு கேட்டு இருக்காரு. அவங்க பொண்ணு நான் பாட வைக்க சொல்றேன். என்ன காரணம், வாழ்க்கையில யாரு ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ ஜெயிச்சே தீருவோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ நடக்கும். நம்ம எப்போ ஒரு தவறான ஒரு எண்ணத்துக்கு போறோமோ வர முடியுமா, நாங்க எல்லாமே நிக்கிறோம். இந்த நேரம் தான் பேசுறேன். நான் பொண்ணு பாடகர் ஆயிடுச்சு, அவர் ப்ரொடியூசர் ஆயிட்டாரு, இவர் டேரக்டர், நான் சங்க தலைவரா இருக்கேன். இதுக்கு மேல என்ன வேணும்? ஏன்னா நேர் வழியில யாரு வந்தாலுமே ஜெயிக்கலாம், குறுக்கு வழியில போய் யாரும் ஜெயிச்சது கிடையாது, சாதனை படைச்சது கிடையாது. அதனால வந்திருக்க அனைவருமே இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கணும் நடக்கும். கண்டிப்பா அந்த கழிப்பறை படம் வெற்றி அடையும். காரணம் என்ன, நிறைய இவரே ரெண்டு படம் என்கிட்ட பண்ணியிருக்காரு. அதையும் மீறி படம் பண்ணும்போது என்ன கேட்டார் அமித்குமார், ஜுஜி அப்படின்னு. ஏன் என்ன விஷயம்? இல்ல அவரோட கதை நல்லா இருக்கு, நல்லா இருந்தா பண்ணுங்களேன் அப்படின்னு. இல்ல எனக்கு அப்படியே ஜுஜி கேட்ட, ஆமா எனக்கு பட்ஜெட் பட்ஜெட் எல்லாம் பரவாயில்ல, நீ பண்ணுங்க படத்தை நல்லபடியா எடுங்க. இந்த நீ கழிப்பறையில வந்து நீங்க தீனா சார் வந்திருக்காரு, உன்னிகிருஷ்ணன் சார் வந்திருக்காரு. இதுதாங்க சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றி. அது ஜெயிக்கிறோம் தொகை அப்புறம் நின்னுட்டார்ல, நின்னு இன்னைக்கு வந்து உங்க நில்லுங்க, இதுதான் உண்மை. அதனாலதான் சொல்லுவேன், நான் எந்த ஒரு நிகழ்ச்சி போனாலும் எது நடந்தாலும் உண்மை சம்பவத்தை சொல்லுவேன், போய் சம்பவம் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் இருந்து இன்னைக்கு நிக்கிற ஸ்டேஜ்லன்னா இது உண்மையான உழைப்பு கிடைச்ச வெற்றி. மீண்டும் மீண்டும் இந்த படம் வந்து கழிப்பறை மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நாங்க எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணி தான் இருப்போம். அதனால மீண்டும் ஒரு முறை இந்த கழிப்பறையை நீங்க கொண்டு போய் நல்லபடி செய்யுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சார் சொன்னாரு, உலகத்துல இல்ல ஒரு சொல்லுவாங்களே மிருகத்தை கூட கழிவறை இல்லாம எங்க இருந்து வருவா, அது மாதிரி கழிவறை இல்லாத வீடு கிடையாது, கழிவறை இல்லாம வாழவே முடியாதுங்கிறதையும் தீனா சார் தெளிவா சொல்லிட்டாரு. அதனால இந்த கழிப்பறை படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு மீண்டும் ஒரு முறை நல்லபடியா சப்போர்ட் பண்ணுங்க இந்த கழிப்பறைக்கு.
One and all present here. First, I'll thank Guruji, then I'll thank my gurus, Lakshmi Prabha ma'am and Jennifer ma'am, who have always supported me in my journey. And I'll also thank V M Films fifty-five, Vanshika Makkar Films producer, Preeti Amit Kumar and Amit Kumar, who have created a platform for me and also has given me opportunity to sing with Unni Krishnan sir. He's such a legendary singer. I felt very proud to sing with him. I felt very happy. And to whole Kazhipparai team also, I'll thanks because it was a great pressure for
Thank you. I request Srikantan to say a few words.
Hello everyone, எல்லாருக்கும் good evening. First of all எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks இன்னைக்கு வந்ததுக்கு. Hello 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 okay okay எல்லாருக்கும் thanks first of all இன்னைக்கு வந்ததுக்கு. Unni sir, very very thank you for singing. Dheena sir, thank you, thanks a lot for coming. Okay.
இந்த ஆல்பம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆல்பம். உங்களோட சப்போர்ட் எல்லாருக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். So thank you so much.
Amit sir, chief guest எல்லாருக்குமே வந்து வணக்கம். ஆக்சுவலா எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. நான் வந்து என்னோட ஜர்னி இந்த டீம் கூட எப்படி ஸ்டார்ட் பண்ண அப்படின்றதுல இருந்து ஃபுல்லா சொல்லிட்டு ஒரு டூ மினிட்ஸ்ல போயிடுறேன். ஸ்டார்டிங்ல வந்து நான் டுவெல்த்து முடிச்சுட்டு சாரை மீட் பண்றப்ப கால் பண்ணாங்க சார். ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணோடனே நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் டைம் வந்து சொல்லுங்க அங்கிள்ன்ட்டேன். எனக்கு வந்து அப்போ வந்து சார் தான் ஸ்ட்ரைட்டா பேசுவாங்கன்ட்டு எனக்கு தெரியாது. ஸோ ஸ்ட்ரைட்டா போய் பார்த்தப்ப சார் வந்து அப்ரோச் பண்ணாங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. ஸோ அப்போதுலேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு படம் வந்து பூச்சை போட்டோம், அது ஒரு த்ரீ டைம்ஸ் தள்ளி தள்ளி போச்சு. ஸோ அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்ணோம். ஸோ அதுவும் ஒழுங்கா போகல. இப்போ வந்து இது தேர்ட் ஃபிலிம் இப்போ கழிப்பறை டீமோட. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அஹ், அமித் சார் ரொம்ப thank you sir. ஏன்னா இப்படி ஒரு டீம் இருக்காங்கன்னு தெரிஞ்சு படம் கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sir. And அப்புறம் வந்து உன்னி சார், பெரிய படமா சின்ன படமான்னு பார்க்காம படத்தை படமா பார்த்து பாட்டு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sir. And வந்து ஸ்டீ ப்ரோ, ஸ்டீ ப்ரோ பத்தி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் தான். எல்லா மியூசிக் டைரக்டரும் என்ன பண்ணுவாங்க, டியூன் கொடுத்துட்டு பாட்டு வாங்குவாங்க. இவர் எப்படின்னா லிரிக்ஸும் டியூனும் வந்து டைரக்ஷன் டீம்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு பீட்டு போட்டாரு. அதான் வந்து ஸ்டீ ப்ரோ. ஸோ நாலு ட்ராக் இருக்குன்னு நினைக்கிறேன் படத்துல. நாலுமே வந்து ஒரு ஃபீல் குட்டா ஒரு விண்டேஜ் ஃபீல் கொடுக்கும்னு நினைக்கிறேன். So thanks bro. And Bala bro, cameraman, ஆக்சுவலாக அவரை பத்தி சொல்லணும்னா ஒர்க்கை தாண்டி பர்சனலாக நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கீங்க, நிறைய பேசியிருப்போம். Thank you bro. And இங்க இருக்க டீம்ல இருக்க எல்லாருமே ஒரு ஆர்டிஸ்டா இருக்கட்டும் இல்ல ஆக்ட்ரஸா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பெரிய கனவை சுமந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல இங்க டிசர்வ் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கையில வந்து நம்ம டிராவல் பண்ணுவோம். அண்ட் thank you எல்லாரும் நல்லபடியா முடிச்சு கொடுத்ததுக்கு. And last but not least assistant directors எங்க இருந்தாலும் எல்லாருக்கும் thank you. ஏன்னா அவங்க தான் ஒரு படத்தோட பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. So thank you assistant directors. And ஃபைனலா என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல் விஷர்ஸ், என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ், காலேஜ் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே thank.
சார்பாக ஒரு அன்பளிப்பு.
ஆஹ் எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஆக்சுவலாக இது என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச். நான் நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆஹ் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், சைட் ரோல்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்படி வந்து இப்படி ஒரு ஸ்டேஜில் நிற்கிறது இதான் ஃபர்ஸ்ட் படம். ஸோ ரொம்ப நன்றி அதுக்காக. இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் டீமை வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அண்ட் எங்கள் டேரக்டர் சார் ரொம்ப நன்றி சார். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து, என்னோட திறமையினால எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much sir. And producer sir Amit Kumar sir, அவரும் என்னோட திறமையை நம்பி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் என்னோட டீம்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், கோ டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உன்னிகிருஷ்ணன் சார், இந்த படத்தை நீங்கள் சொ சொன்ன உடனே நீங்க அதை ஏத்துக்கிட்டு எங்களுக்காக பாடி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி சார். அண்ட் இங்க வந்திருக்க சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்ரீ அண்ணா, அவங்கள பத்தி சொல்லி ஆகணும். நான் ஜனகன் சொன்ன மாதிரி தான், நம்ம அவரு நாங்க கொடுத்தத எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாம டூ ஹண்ட்ரட் பர்சன்டா திருப்பி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பா வன்ஷிகா நல்லா பாடியிருக்காங்க. ரொம்ப அஹ் நல்ல ஃபியூச்சர் இருக்கு உங்களுக்கு. மென்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள். நீங்க வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த படத்தை நல்லபடியா கொண்டு போய் எல்லார்கிட்டயும் சேர்த்து சப்போர்ட் பண்ணி வெளில கொண்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட ஃபேமிலி என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸும் இங்க இருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அஹ் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெ- தெரியல. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you.
எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, because இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் then இந்த மூவியில் என் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ்க்கும், தென் கோ டைரக்டருக்கு, எங்களை ரொம்ப அழகாக காட்டின கேமராமேனுக்கு எல்லாருக்குமே நன்றி. அண்ட் நீங்கள் வந்திருக்க அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கக்கூடிய chief guest and then music directors, and then இந்த மூவியில் அழகாக பாடி கொடுத்துருக்க ஸ்ரீகாந்தன் சார் அண்ட் then Vanshika மக்கள் எல்லாருக்குமே நன்றி. இந்த மூவியில் ஸ்பெஷலாக சொல்லணும்னா, நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போமோ ஒரு கழிப்பறை இல்லாம, அது எல்லாத்தையும் இந்த மூவில ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. அண்ட் then எல்லாத்தையும் சொல்லிட்டா சுவாரஸ்யமா இருக்காது. இருந்தாலும் இந்த மூவியை கண்டிப்பா வெற்றிகரமா கொண்டு போகணும் அப்படிங்கிறதா என்னுடைய விஷ். கண்டிப்பா வெற்றி அடையும் நான் நம்புறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. டைரக்டர் சார் ஜிஜு சார் அவர்களுக்கு நன்றி. அமித்குமார் சார் அவர்களுக்கு நன்றி. Thank you, thank you so much.
தெரிவிக்க டைரக்டர் கிஜு ஓரிரு வார்த்தைகள்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் thank you, வணக்கம். அஹ் இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு மூவி. இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க Deena sir, Unnikrishnan sir, Anbu Selvan sir, producer Amit Kumar sir, director Giju sir, எல்லாருக்குமே வணக்கம். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். அஹ் என்ன சொல்கிறதுனே தெரில. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு மூவி. என் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆக்ட்ரஸுக்கும் ரொம்ப நன்றி. Camera director Bala Balamurugan sir அவங்களுக்கு வணக் நன்றி. அஹ் இந்த படம் ரொம்ப வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு என்ன பேசுறதுனே தெரில. ஸோ இதான் என்னோட first movie. Thank you.
Thank you so much. Upon next I call upon Dakshayani actress. அவங்களுக்கு டைரக்டரிடமிருந்து ஒரு சிறிய அன்பளிப்பு.
இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. சார் வந்து பாப்பா கூட நான் ஷூட்டிங் போயிருந்தேன். சார் கூப்பிட்டு, நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சீன் இருக்கு, உங்களுக்கு பண்ண விருப்பமாமான்னு கேட்டாரு. நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ நான் பண்றேன் சார்ன்னேன். அவர் சொல்லி கொடுத்தாரு, நான் இந்த படத்துல பண்ணியிருக்கேன். எல்லாரும் இந்த வெ- படத்தை வெற்றி அடைய வச்சு எல்லாருக்கும் அந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி வெற்றி அடைய வைக்கணும்.
So அடுத்ததா I call upon Bharat Bhushan அவர்கள் from New Delhi, producer Preethi Amit Kumar.
கொஞ்சம் ஹைட்டு தூக்கலாம் சார். அப்படியே.